வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேங்க. நானும் நல்லா இருக்கேங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கி ஒரு டிப்ஸ் தாங்க சொல்ல போகிறேன். இந்த keezhanelliயில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. இதை பற்றி தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க தெளிவாக. keezhanelliயில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணலாம், என்னென்ன பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, இந்த keezhanelli வேரில் வந்துங்க, keezhanelli வேர் இலையோடங்க நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துங்க, நல்லா அலாசிங்க, நல்லா அம்மியில் வச்சு நைஸாக அரைச்சி வெள்ளாட்டு பால் ஒரு டம்ளர் பால்லிங்க காலையில் வெறும் வயிற்றுல வந்துங்க இதை குடிச்சிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட மஞ்சக்காமாலை இருந்தாலும் உங்களுக்கு வந்து சரியாயிருங்க. இது 3 வேளை காலையில் வெறும் வயிற்றுலிங்க 3 நாள் அல்லது 5 நாள் குடிச்சிங்கன்னா போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆயிருங்க. இதை வந்து அந்த காலத்தில் முன்னோர்களெல்லாம் இதைத்தாங்க பயன்படுத்தினாங்க. டாக்டருக்கேட்டையும் மருந்துலேன்னு சொல்லி கூட கைவிட்டவங்க கூட இதை குடித்து காப்பாற்றிருக்காங்க. இது வந்து அவ்வளோ நல்லதுங்க, மருத்துவ குணம் உள்ளதுங்க. இது keezhanelli வந்துங்க பிற்ற பையில் கல் இருந்தாங்க, இதை வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க. கெட்டு போனால் கல்லீரலை கூடங்க இந்த keezhanelli வந்துங்க சரி பண்ணி கொடுத்துரு. இதில் வந்துங்க இரும்பு சத்தும் பொட்டாசியம் சத்தும் நிறைய இருக்குங்க. இது நல்லா அரைச்சிங்க, நைஸாக அரைச்சிங்க, தலைக்கு அப்ளை பண்ணி குளிச்சிங்கன்னா உதிர முடி கூட சரி பண்ணி கொடுத்துருங்க இந்த keezhanelliங்க. பாருங்க, இந்த keezhanelliங்க, பொன்னாங்கண்ணி, கருவேப்பிலை தழை எல்லாம் ஒரு கைப்பிடி எடுத்துங்க, எண்ணெயில் காய்ச்சிங்க, நல்லா தலைக்கு தேய்ச்சிங்கன்னா நீளமாக முடி வளருங்க, முடி கொட்டாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்துங்க பயனுள்ளதாக இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க.